அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, குழந்தைகளின் குதிகால் வலி, heel pain in children. சின்ன குழந்தைங்கள்ல வந்து குதிகால் வலி வந்து ரொம்ப காமன், பெரியவங்களே வரும். அது வந்து பிளான்டர் ஃபேசியைட்டிஸ் அப்படின்ற ஒரு நோயினால் வர்றது. அது குழந்தைங்கள்ல வந்து கிடையாது. குழந்தைங்கள்ல வந்து இந்த குதிகால் வலி வந்து அந்த வளர்ச்சி பருவத்தினால ஏற்படுறது. இந்த குதிகால் எலும்புக்கு பேர் வந்து கேல்கேனியஸ்ன்னு பேர். இந்த கேல்கேனியஸ்க்கு பின்னாடி ஒரு வளர்ச்சி பகுதி உண்டு, அதுக்கு பேர் கேல்கேனியல் அப்போஃபைசிஸ் அப்படின்ற பேர். அந்த பகுதியோட பின்னாடி உள்ள நரம்பு, அதுக்கு பேர் அக்கிலிஸ் டெண்டன், அது இணைக்கப்பட்டிருக்கும். அது அதிகமாக உபயோகப்படுத்தும் போது இந்த இந்த குதிகால் வலி வந்து அதிகமாக வரும். அதான் வந்து ரொம்ப காமன் ரீசன். மிகவும் பொதுவான காரணம் என்ன வந்து கால்கேனியல் அப்போஃபைசைட்டிஸ். அதுக்கு இன்னொரு பேர் வந்து சிவியர்ஸ் டிசீஸ் அப்படின்னு பேர். அது யார் யாரை வந்து அஃபெக்ட் பண்ணுவோன்னா, எட்டு வயசுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு அந்த கால்கேனியல் அப்போஃபைசைட்டிஸ்னு வரும். அதுக்கு இன்னொரு பேர் வந்து சிவியர்ஸ் டிசீஸ்னு பேர். இது ஒரு நோய் கிடையாது. ஈவன் தோ சிவியர்ஸ் டிசீஸ்ன்னு சொன்னாலும் வந்து அது அதிகப்படியான பயன்பாட்டால், இந்த டெண்டினைட் டெண்டனோட பயன்பாடு அதிகமாக இருக்கிறதுனால வந்து வரும். ஏன் வருதுன்னா வந்து இந்த தசை நார் வந்து அந்த வளர்ச்சி தட்டத்தின் மீது அதிகப்படியான மீண்டும் மீண்டும் இழுப்பதால வந்து அதுக்கு கொஞ்சம் சேதாரம் வரும், இல்லைன்னா வீக்கம் வரும். யாருக்கு வரும்னா வந்து இந்த குழந்தைகள் எட்டுல இருந்து பதினாலு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு வரும். ஏன்னா வந்து அப்பதான் அவங்களுக்கு துரிதமான வளர்ச்சி ஏற்படும். அதுக்கு நிறைய காரணம் உண்டு. ஒன்று வந்து குரோத் ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, துரிதமான வளர்ச்சி அப்போதான். எலும்பு வந்து தசை மற்றும் தசை நார்களை விட அதிகமாக வளரும். அதனால வந்து அக்லிஸ் தசை நார் வந்து இறுக்கம் அடைஞ்சு இந்த குதிகால் வளர்ச்சி தட்டில் அது இழு விசையை வந்து ஏற்படுத்துகிறது. இன்னொன்று வந்து ஹை இம்பேக்ட் ஆக்டிவிட்டி, அதிக தாக்கம் கொண்ட விளையாட்டு எது எதுனா கால்பந்து, கூடைப்பந்து, ஜிம்னாஸ்டிக்ஸ், ஓட்டப்பந்தயம், அதுல எல்லாம் ஈடுபடுற குழந்தைங்களுக்கு இது இன்னும் அதிகமாக வரும். மூணாவது வந்து காலணிகள். பொதுவான அந்த சப்போர்ட் இல்லாத காலணிகள், இல்லைன்னா தேய்ந்த காலணிகள் அதை யூஸ் பண்றதுனாலையும் இந்த மாதிரி பெயின் வரும். இன்னொன்று வந்து குழந்தைங்கள ஃபுட் மெக்கானிக்ஸ், சில பேருக்கு வந்து பாதங்கள் வந்து தட்டையாக இருக்கும், அதுக்கு பேர் பெஸ் பிளானஸ்ன்னு பேர். இல்லைன்னா வந்து பெரிய ஆர்ச்சோட இருக்கும், அதுக்கு பேர் ஹை ஆர்ச்ட் ஃபுட்டுன்னு பேர். அவங்களுக்கும் வந்து அதிகமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுதான் வந்து அதிகமான காரணமாக இருந்தாலும் சிவியர்ஸ் நோய் இல்லைன்னா வந்து இந்த calcaneal apophysis apophysitis அதுதான் வந்து மிகவும் காமனான காரணமாக இருந்தாலும் இன்னும் பிற காரணங்களும் உண்டு. ஒன்று வந்து அக்கிலிஸ் டெண்டினைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா வந்து அந்த தசை நார்லேயே இன்ஃப்ளமேஷன் இருந்ததுன்னா அதனாலையும் பெயின் வரும். ஆனால் அந்த பெயினில் என்னன்னா வந்து அந்த அந்த வலியில என்னன்னா வந்து அந்த குதிகால் எலும்புக்கு மேலே வலி இருக்கும். ரெண்டாவது வந்து பிளான்டர் ஃபேசியைட்டிஸ். அது குழந்தைங்கள வந்து கம்மி, வயசானவங்கள தான் அதிகம். அது என்னன்னா வந்து பாதத்தின் அடிப்பகுதியில் வந்து ஒரு தடித்த திசுப்பட்டை இருக்கும், அதுக்கு பேர் பிளான்டர் ஃபேஷியா. அதுல இன் இன்ஃப்ளமேஷன் ஆனதுன்னா அதுக்கு அதுவும் பெயினாக இருக்கும். அது எப்போ வரும்னா வந்து காலையில் முதல் எடுத்து கால் எடுத்து வச்சோடனே உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்ஸ், அதிகப்படியான பயன்பாடு, நிறைய கூடைப்பந்து, அப்புறம் வந்து ஓட்டப்பந்தயம், அதில் இன்வால்வ் ஆனவங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து சில நேரங்களில் வந்து அந்த கேல்கேனியஸ் இந்த போன் இருக்குங்களா, அந்த எலும்பு, அதில் வந்து சின்ன ஃப்ராக்சர் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதுவும் வலி கொடுக்கும். இன்னொன்று வந்து பர்சைட்டிஸ், குதிகாலோட பின்புறத்தில் வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் ஒன்று உண்டு, அது இன்ஃப்ளமேஷன் ஆனாலும் வலி வரும். இன்னொன்று டார்சல் கொயாலிஷன், சில நேரங்களில் வந்து சில எலும்புகள் பின்னாடி உள்ள ரெண்டு எலும்பு வந்து ஒன்றா இருக்கும், அதனாலையும் வலி இருக்கலாம். ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன, சில நேரங்களில் வந்து இன்ஃபெக்ஷன், தொற்று நோய், இது அந்த எலும்புலேயே வந்து தொற்று நோய், இல்லைன்னா எலும்புலேயே வந்து புற்றுநோய், இது இருந்ததுனாலும் அதனால பெயின் வரும். அது ரொம்ப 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 அரிது குழந்தைங்கள. எப்போ அது வந்து நம்ம திங்க் பண்ணணும்னா வந்து தொடர்ச்சியான வலி, ராத்திரில தூங்கும்போது கூட வலி, அப்புறம் வந்து காய்ச்சல், வீக்கம், செவப்பா இருக்கிறது, கொஞ்சம் சூடா இருக்கிறது அந்த ஏரியாவில், அப்புறம் வந்து எடை இழப்பு, இதெல்லாம் இருந்ததுன்னா வந்து உடனே வந்து அதுக்கான டயக்னோசிஸ் பண்ணணும். ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணக்கூடாது. சரி, எப்படி டயக்னோஸ் பண்ணுறது? அதுக்கு வந்து மூணு விஷயம். ஒன்று வந்து மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, மருத்துவ வரலாறு. இன்னொன்று வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், உடல் பரிசோதனை. மூணாவது வந்து இமேஜிங், எக்ஸ்ரே அந்த மாதிரி இருக்கிறது. மருத்துவ வரலாறுல வந்து குழந்தை வந்து என்னென்ன மாதிரிலாம் விளையாட்டுகள் விளையாடுது, எவ்வளவு நேரம் விளையாடுது, எவ்வளவு நாள் டெய்லியா, இல்லைன்னா ரெண்டு தடவை ரெண்டு தடவை ஒரு வாரத்துக்கா, இல்லைன்னா மூணு தடவை ஒரு வாரத்துக்கா, அது. அப்புறம் வலியினோட தன்மை, அப்புறம் சமீபத்திய வளர்ச்சி துரிதங்கள், குரோத் ஸ்பர்ட் எது இருக்கா, அதெல்லாம் வந்து டாக்டர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்பாரு. அப்புறம் வந்து உடல் பரிசோதனை. உடல் பரிசோதனையில வந்து அழுத்தும் சோதனைன்னு ஒன்று இருக்கு. குதிகாலை வந்து ரெண்டு சைட்லையும் அழுத்துனா வந்து மாத்திரம் பெயின் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதுன்னா அதுக்கு பேர் சிவியர்ஸ் டிசீஸ், இல்லைன்னா calcaneal apophysitis. அது எதனால வருதுன்னா உங்க வளர்ச்சி பருவத்தினால வருது. அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அப்ப பண்ணும்போதே அவர் பாத அமைப்பு, அதோட பாதத்தோட வளைவு கொடுக்கும் தன்மை எல்லாமே பார்த்துருவாரு. மூணாவது வந்து எக்ஸ்ரே எடுக்கிறது. இந்த சிவியர்ஸ் டிசீஸ்க்கு வந்து எக்ஸ்ரே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் நிறைய டாக்டர்ஸ் வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஏன்னா வந்து எதுவும் ஃப்ராக்சர் எதுவும் இருக்கா, எலும்பு முறிவு சின்ன முறிவாக தான் இருக்கும், அப்புறம் வேற எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்றதுக்காக எக்ஸ்ரே எடுப்பாங்க. சரி, எப்படி வந்து இதை நிவர்த்தி பண்றது? சிவியர்ஸ் டிசீஸ்க்கு வந்து கன்சர்வேட்டிவ் கேர். கன்சர்வேட்டிவ் கேர்னா என்னன்னா வந்து தொடர்பான ஓய்வு. குழந்தை வந்து டெய்லி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு நாளைக்கு விளையாண்டுட்டு மூணு நாளைக்கு விளையாடாமல் இருக்கிறது, இல்லைன்னா மூணு நாளைக்கு விளையாண்டுட்டு ரெண்டு நாள் விளையாடாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது. இன்னொன்று வந்து குறைந்த தாக்கம் கொண்ட செயல்பாடு, லைக் ஓட்டப்பந்தயம், கூடைப்பந்து அந்த மாதிரிலாம் விளையாடாமல் வந்து நீச்சல் இல்லைன்னா சைக்கிள் ஓட்டுதல் அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இருந்ததுன்னா வந்து நிறைய தாக்கம் வந்து அந்த குதிகாலில் இருக்காது. இன்னொன்று வந்து ஐஸ் வைக்கிறது. ஐஸ் வைக்கும்போது டைரெக்டாக ஐஸ் வைக்கக்கூடாது. யூஸ்வலாக வந்து ஒரு பேக்கில் வச்சு ஐஸ் வைக்கலாம், பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து இருபது இருபது நிமிஷம் வரைக்கும். அப்புறம் வலி நிவாரண மருந்துகள் லைக் டைல்னால், இது பாராசிட்டமால், ஐபுப்ரோஃபென் அந்த மாதிரியான மருந்து. ஐபுப்ரோஃபென் வந்து ப்ரிஃபர்டு.
அடுத்து வந்து சப்போர்ட்டிவ் ஃபுட்வேர், நல்ல குஷன் உள்ள குதிகாலில் உள்ள குஷன் உள்ள காலணிகளை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் வந்து காலணிகளுக்குள்ளேயே சாதாரண கா காலணி வச்சிருந்தாலும் காலணிகளுக்குள்ளேயே பேட் அப்படின்னு வச்சிருக்கலாம். அது வைக்கிறதுனால என்ன அர்த்தம்னா வந்து இந்த தசை நார் இழுக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா வந்து உங்களோட அந்த ஹீல் இருக்குல்ல, குதிகால் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்புறம் ஆர்த்தாட்டிக்ஸ், சில பேருக்கு வந்து பாதம் தட்டையா இருக்கு, இல்லைன்னா வந்து தி ஆர்ச்ட் ஹீல், அவங்களுக்குலாம் வந்து ஆர்ச் சப்போர்ட்டு அந்த மாதிரி ஆர்த்தாட்டிக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ். இப்போ விளையாடுறதுக்கு முன்னாடியே வந்து கணுக்கால் தசை ஸ்ட்ரெச் பண்ணுறது, முடிஞ்ச பிறகு கணுக்கால் தசை எக்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணுறது, அக்லீஸ் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறது, முன்னையும் பின்னையும் விளையாடுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பண்ணிங்கன்னா அதுவும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். சில நேரங்களில் ஃபிசியோதெரபிக்கு போக வேண்டியிருக்கும். அவங்க வந்து ப்ரொஃபஷனல்ஸ், அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, இதை எப்படி, இதோட ப்ரொக்னோசிஸ் என்ன, எப்படி தடுக்கிறது, அப்புறம் எப்போ மருத்துவரை அணுகுவது. இந்த severs disease அதான் வந்து பொதுவான காரணம். அது என்னன்னா வந்து அது சுயமாகவே சரியாக போயிடும். எப்படின்னா பொதுவாக சிறுமிகள் வந்து பதினாலு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும், அதுக்கு பிறகு சரியாக போயிடும். ஏன்னா அந்த சமயத்தில் குரோத் பிளேட் வந்து க்ளோஸ் ஆகிடும். பசங்களுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும். அந்த சமயத்தில் வந்து முன்னாடி பேசின மாதிரி conservative care, rest, pain medicine, ice packing அந்த மாதிரி. எப்படி இதை தடுக்கிறதுனா வந்து சரியான காலணிகள், உயர்தர விளையாட்டுக்கு ஏற்ற காலணிகள் வந்து வாங்கி கொடுக்கணும். அப்புறம் வந்து ஸ்ட்ரெச்சிங், விளையாட்டுக்கு முன்னையும் பின்னையும் ஸ்ட்ரெச்சிங், கணுக்கால் ஸ்ட்ரெச்சிங், எக்கிள் ஸ்ட்ரெச்சிங் இதை வந்து வழக்கமாக பண்ணணும். மூணாவது வந்து அதிகமான இம்பேக்ட்ஃபுல் எக்ஸசைஸை வந்து கம்மி பண்ணணும். இப்போ வந்து ஓட்டப்பந்தய வீரர், கூடைப்பந்து வீரர், அவங்களுக்கெல்லாம் வந்து இது நிறைய அஃபெக்ட் ஆகுது. சாக்கர், இது கால்பந்து வீரர், அவங்களுக்குலாம் வந்து நிறைய காரணம் இருக்குது. அவங்களுக்கு வந்து என்ன வந்து திரும்ப திரும்ப வந்ததுன்னா வந்து அது வந்து ஒன்று வந்து விளையாட்டுகளை தவிர்த்து வேற எதுக்கு போகலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு விளையாடலாம். எப்போ வந்து மருத்துவரை நாடணும்னா வந்து சில நேரம் வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும் தூங்கும் போதும், அவங்க வந்து டாக்டர்கிட்ட உடனே போகணும்.
நடக்க முடியலை, நொண்டி நொண்டியே இருக்கணும், அப்போ வந்து டாக்டர்கிட்டே போகணும். ராத்திரிலையும் வலி இருக்கு, டாக்டர்கிட்ட போகணும். அந்த இடம் வந்து வீக்கம் ஆயிடுச்சு, சிவப்பாயிருச்சு, காய்ச்சல் இருக்கு, உடனே டாக்டர்கிட்ட போகணும். சில சமயங்களில் வந்து பாதத்தில் உணர்வின்மை, கூச்சுணர்வு, அப்புறம் பலவீனம் அப்படி இருந்தாலும் டைரக்டாக டாக்டர்கிட்ட போகணும். கடைசியில் என்னன்னா, குழந்தைங்களை குதிகால் வலின்றது வந்து ரொம்ப காமனானது. அது எப்போ வரும்னா வந்து அந்த வளர்ச்சி பருவத்தில் வரும். சுறுசுறுப்பான குழந்தைகளுக்கு இன்னும் வரும். ஆண் குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். ஆனாலும் அந்த அபாய அறிகுறிகளை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும். இந்த அபாய அறிகுறிகள் இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஐஸ் பேக்கு, ரெஸ்ட், அப்புறம் வந்து மெடிசின் அதெல்லாம் கொடுத்து ஆனால் கண்காணிச்சுட்டே இருக்கணும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த மருத்துவ செய்திகளில் இன்னும் நிறைய பயனுள்ள காணொலிகளை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் பாருங்க, மற்றவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.